ஹலோ மக்களே, once again welcome back to Hold My Coffee. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்க கதை, எல்லோரும் மார்னிங் அந்த தூங்கி எழுந்திரிச்சு ஒரு தூக்கம் கலையிற பீரியட் இருக்கும்ல, அதுக்குள்ளே இந்த கதை ஸ்டார்ட் ஆகி முடிஞ்சிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஸோ சில பேருக்கு தூக்கம் கலைய லேட்டாக கூட ஆகலாம் என்ன மாதிரி. ஸோ கதையின் பேர் வந்து யார் ஏழை. யார் ஏழை? ஒரு பணக்கார பெண்மணி ஒரு துணி கடைக்கு சென்று கடைக்காரனிடம், எனது மகனுக்கு திருமணம், என் வீட்டில் வேலை செய்யும் வேலைக்கார பெண்மணிக்கு கொடுக்க மிக குறைந்த விலையில் ஒரு புடவையை கொடுங்கள் என்று கூறி ஒரு புடவையை வாங்க, சற்று நேரத்துக்கு பின் அதே கடைக்கு அந்த வீட்டு வேலைக்கார பெண் வருகிறாள். கடைக்காரனிடம், என் முதலாளி பையனுக்கு கல்யாணம், அதனால் எனது முதலாளி அம்மாவுக்கு பரிசாக கொடுப்பதற்காக உங்கள் கடையில் மிக உயர்ந்த விலையுடைய சேலைகளை எடுத்து போடுங்க என்று பார்த்து விலை உயர்ந்த சேலையொன்றை வாங்கி செல்கிறாள். அதை அந்த கடையில் இருக்கும் முதலாளி அம்மா எதிர்ச்சியாக பார்க்க, யாரோ அவள் கன்னத்தில் பலார் என்று அறைந்தது போல் இருந்தது. இதில் யார் பணக்காரர்? கேள்விக்குறி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.